வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் எப்படி சாதம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மூடி கொடுத்துருக்குறாங்க, லிட்டு இருக்குது, ஒரு ஸ்டீமர் இருக்குது, அடியில் ஒரு பெரிய பாத்திரம் இருக்குது. இந்த பாத்திரத்தில் தான் நம்ம என்ன செய்யணும், சாதம் வேக வைக்கணும். இந்த லிட்டு, இந்த இதுதான் என்ன செய்யுது, கரண்ட்டில் ஹீட் ஆகி இந்த பாத்திரத்தில் உள்ள சாதத்தை வேக வைக்கிது. இந்த கப்பு வந்து அவங்களே கொடுத்துருக்குறாங்க, அந்த இதோட சேர்த்து செட்டோடு சேர்த்து. இந்த கப்புக்கு ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அரிசியை நல்லா வேறு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆன் பண்ணலை, எதுவுமே பண்ணலை, வெறும் இது எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் தான் நம்ம ஆன் பண்ண போகிறோம். இப்போ அந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ண அரிசியை அதில் போட போகிறோம். இந்த அரிசி ஒரு கப் அரிசிக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 5 கப்பு தண்ணியாவது தேவைப்படுது என்னோடய அரிசிக்கு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இதில் வேக வைக்கும்போது அந்த கொதிக்கும்போது பொங்கி பொங்கி கொஞ்சம் வருது. அப்போ மூடியை கொஞ்சம் திறந்து திறந்து மூட வேண்டியதாக இருக்குது. அதையும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். லேசாக திறந்துட்டு இல்லை லைட்டாக ஓப்பனில் வச்சிங்க அப்படின்னாலும் அந்த வேப்பர் வந்து வெளியே போயிடுது. அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மூடி என்ன செய்யுது, வெளியே வடியுது தண்ணி. அதை பார்த்துக்கோங்க. இப்போ தான் நான் எல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் அந்த ப்ளக் பாயிண்டே செருக போகிறேன். சொருகிட்டு என்ன பண்ணணும், அதை ஆன் பண்ணி குக் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை ரைஸை எல்லாத்தையும் வேலை பண்ணக்கூடாது. இப்போ மூடி வச்சுட்டு கீழே நம்ம வச்சுருக்கக்கூடிய இடமும் என்ன செய்யக்கூடாது, கீழே தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அடியில் காப்பர் பிளேட்டு இருக்குது, அது வந்து தண்ணியில் என்ன செய்யும், தண்ணியில் நனையாமல் பார்த்துக்கணும். இப்போது நம்ம சுவிட்சை ஆன் பண்ணதும் இந்த குக்கரில் வார்ம் மோடு, குக் மோடுன்னு 2 மோடு இருக்குது. நம்ம என்ன செய்யணும், வார்ம் மோட்லேருந்து குக் மோடுக்கு மாற்றி வைக்கணும். அரிசி வேகிறதுக்கு 20 மினிட்ஸ் ஆகுது. இது குக் ஆகிடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அது வார்ம் மோடுக்கு போயிடும். வேகும்போது அப்பப்போ என்ன செய்யுது, லைட்டாக தண்ணி வந்து வெளியே வருது. அதை என்ன செய்யணும், நம்ம லைட்டாக திறந்து திறந்து மூடி வச்சுக்கணும். இப்போ குக் ஆகிடுது. இப்போ வார்ம் மோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. நம்ம எப்போ தேவையோ அப்போ என்ன செய்யலாம், எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரைஸ் ரொம்ப நல்லா தான் இருந்தது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thanks for வாட்சிங். நன்றி.